அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA S I preparation பண்ணி கொண்டிருக்க நண்பர்கள், ப்ரிப்பேர் பண்ண போகிற நண்பர்கள், படிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க நண்பர்கள், நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள், டவுட்ஸு இதெல்லாம் வந்துட்டுருக்கு. நம்மளையே நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க, நிறைய கேள்வி நம்மளை கேட்குறீங்க. ஸோ இந்த கேள்விகளுக்கு சில பதில்கள் தான் நம்ம இந்த பதிவில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இனிமேல் நம்ம வந்து DEPARTMENT QUOTA இதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா, பண்ணுனா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி நிறையா பேருக்கு வருது. ஸோ நிறையா பேர் என்ன நினச்சிருந்தோம், எக்ஸாம் வந்துடும், டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதெல்லாம் நம்மளால் பாஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண விட்டுட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ஒன் மந்த்து ஆகிடுச்சு. இனிமேலும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், யோசிச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசிக்கிறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இனிமேல் படித்து பாஸ் பண்ண முடியுமா, நம்மளால் சிலபஸ் கவர் பண்ண முடிய முடியுமா, வரப்போகிற எக்ஸாம் எழுத பண்ண எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகமான சந்தேகங்கள் வந்து நமக்கு வருது. அடுத்தது படிச்சிட்டு இருக்க நண்பர்கள், நம்ம வந்து படிக்கிறோம், நம்ம டெஸ்ட்டில் வந்து மார்க் வந்து நமக்கு கம்மியாகுது. நிறைய பேர் மார்க் வந்து ஃபுல் மார்க் எடுக்கிறாங்க, நம்மளோட டாப் மார்க் எடுக்கிறாங்க. ஸோ அது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம வந்து காம்படிட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வருது. சொல்கிறீங்க சார், இந்த டெஸ்ட்டில் மா மற்ற மாணவர்கள்லாம் வந்து மார்க் எடுக்கிறப்போ ஒரு நம்ம நான் மார்க் கம்மியாக எடுக்கிறப்ப எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது சார், படிக்க முடியல சார் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இதுக்கும் என்ன பதில்? நல்லா படிச்சுட்டு இருந்தேன் சார், இடையில நிப்பாட்டிட்டேன், இப்போ என்ன செய்யணும்? அவங்களுக்கான பதில், நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், அதுக்கான பதில், நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தாலும் எக்ஸாம் எப்போ நடக்கும், எவ்வளோ நாளுக்குள்ள நடத்துவாங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சிலபஸ் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு மாறி இருக்கு. ஸோ எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பாதி பேர் படித்து முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே நம்மளை மாதிரி தான் சிலபஸ் சேஞ்ச் ஆன பிறகு படிக்க ஸ்டார்ட் பண்ணி படித்து முடிச்சுட்டவங்க ஒரு டீமு, படிச்சுட்டு இருக்காங்க ஒரு டீமு, படிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்க ஒரு டீமு. இதில் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு அப்படின்னு தெரில. ஸோ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் விடுறப்ப நம்ம ரிவிஷன் ஸ்டேஜில் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிடும். ஸோ நான் DEPARTMENT QUOTA அப்படின்னா DEPARTMENT QUOTA சப்ஜெக்ட் மட்டும் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. DEPARTMENT QUOTA லா சப்ஜெக்டை மட்டும் நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாது. லா டெஸ்ட்டில் மார்க் எடுக்கிறேன், லா சப்ஜெக்டில் வைக்கிற டெஸ்ட்டில் நான் மார்க் நிறையா எடுக்கிறேன், அவங்க வெற்றியாளராக மாறுவாங்களா அப்படின்னா விஷயம் கிடையாது. DEPARTMENT QUOTA அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுங்க, law subject B N S, B N S S, B S A, P S O, administration, இது வந்து எண்பது கேள்வி தான். டோட்டலாக நூற்றி எழுபது கேள்வியில் ஐம்பது சதவீதம் கூட கிடையாது, நாற்பத்தஞ்சு சதவீதம் தான். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? அப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீதம் நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கிற விஷயம் இன்னொன்று இருக்குது. நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கிற விஷயம் இன்னொன்று இருக்குது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜிகே, tamil, இங்கிலீஷ், சைக்காலஜி இந்த பார்ட் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு பார்ட்லேயும் யார் நல்லா ஒரு ஆவரேஜ் மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க தான் என்ன பண்ண முடியும், வெற்றியாளராக மாற முடியும். ஓகே தானே? ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணால் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். நல்லா தெரிஞ்சுங்க. நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு முப்பது நாட்கள் ஆகலாம், தள்ளி போகலான்னு வச்சுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு எக்ஸாம் டேட்டு அப்ளை பண்ணுறதுன்னு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கொடுப்பாங்க. குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நாட்கள் கொடுப்பாங்க. அந்த அப்ளை பண்ணினதுலேருந்து எக்ஸாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு முப்பது நாள் டைம் கொடுப்பாங்க. எக்ஸாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து ஒரு தொண்ணூறு நாள் டைம் டைம் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி எண்பது நாட்கள் நம்ம கட்டாயம் சாலிடாக நமக்கு கிடைக்கும். அதாவது இன்னும் ஒரு மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்தால் கூட நமக்கு ஒரு நூற்றம்பது நாட்கள் கிடைக்கும். அப்போ இந்த நூற்றம்பது நாள்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம். இந்த அஞ்சு மாதத்தில் நம்ம ஒரு மூணு மாதத்தில் நம்ம சிலபஸ் கவர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி முடித்தா கூட ரெண்டு மாதம் ரிவிஷன் பண்ணாலும் கட்டாயம் நீங்கள் ஒரு மிகப்பெரிய போட்டியாளராக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து மாறலாம். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஸோ இந்த டைம் டியூரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போதைக்கு இருக்கிற பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்சியை நீங்கள் படித்து பார்த்தீங்க, நீங்களாக படித்து அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு தெளிவுக்கு வர்றதுக்கு ஒரு நல்ல அதிக நாட்கள் எடுக்கும். நீங்கள் வேணால் ஒரு பிஎன்எஸ்ஸை மட்டும் படித்து பாருங்கள், தனியாக இண்டிவிஜுவலாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பிரிவை படிக்கிறது ஒரு மாதம் ஆகும். அப்போ நமக்கு டைம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியானது. அப்போ குறைவான நேரத்தில் நம்ம படிக்கணும் அப்படின்னா கிளாஸ் அட்டன் பண்ணணும். கிளாஸில் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் ஐம்பது பிரிவுகள் நம்ம வந்து நடத்திடுவோம். அப்போ ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம ஐம்பது பிரிவுகள் கிளாஸ் அட்டன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு தெளிவு வந்துடும். என்ன இருக்குது, எதை படிக்கணும், எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க, ப்ரீவியஸ் இயரில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தெளிவு வந்துடும். அதை பேஸ் பண்ணி இன்னும் நீங்கள் ஒரு மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு ஒரு ஒரு மணி நேரம் எழுதுகிறப்ப ஒரு அஞ்சு மணி நேரத்தில் நீங்கள் ரெண்டு நாள் படிக்கிற ப்ரிப்பரேஷனை அஞ்சு மணி நேரத்தில் முடிச்சிடலாம். அதே போல் எனக்கு வந்து வாய்ப்பு இருக்குது சார், நான் லாஸாக பே போட்டு படிக்கிறதுக்கு, எம்எல் போட்டு படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிச்சயமாக நீங்கள் வந்து லாஸாக பே போட்டு படிங்க. உங்களுடைய சம்பளம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வச்சுங்களேன், ஒரு ஆறு மாதத்துக்கு என்ன வந்துருக்கும் சம்பளம்? ரெண்டு லட்சம். ஸோ ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது நீங்கள் எஸ்ஐ ஆன பிறகு அது ஒரு தொகையாகவே தெரியாது. நல்லா தெரிஞ்சுங்க. மூணு லட்சம் செலவாகுது சார், நான் லாஸாக போய் போட்டேன்னா எனக்கு மூணு லட்சம், சிக்ஸ் மந்த் லாஸாக போய் எனக்கு மூணு லட்சம் லாஸ் அப்படிங்கிறது நீங்கள் எஸ்ஐ ஆன பிறகு அது ஒரு தொகையாகவே எனக்கு தெரியாது உங்களுக்கு. ஆனால் இப்போதைக்கு அந்த தொகைக்காக நீங்கள் நம்ம ப்ரிப்பரேஷனை நம்ம வந்து பண்ணாமல் விட்டோம், லாஸாக பே போடாமல் விட்டுருக்கோம், எம்எல் போடாமல் விட்டுருக்கோம் அப்படின்னா மிகப்பெரிய இழப்பு நமக்கு. இந்த மூணு லட்சம் ரெண்டு லட்சத்தையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கோடி கணக்கில் பணம் வந்து நமக்கு வந்து நஷ்டமாகும்.
பணத்தை விட எஸ்ஐ அப்படிங்கிற போஸ்ட்டு நல்லா நினச்சி பாருங்கள். நம்ம கிரேடு ஒன் அப்படிங்கிறதுக்கும் ஹெட் கான்ஸ்டபிள் அப்படிங்கிறதுக்கும் டேரக்ட் எஸ்ஐ அப்படிங்கிறது நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் இந்த ஃபீல்டுலேயே இருக்கீங்க, உங்களுடைய வயசு கம்மியானவங்க நம்ம நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல டேரக்ட் எஸ்ஐ வருவாங்க. ஸோ அந்த டயத்தில் நம்ம என்ன யோசிப்போம், நம்மளும் எஸ்ஐ ஆகணும் யோசித்தா மட்டும் பத்தாது, என்ன பண்ணணும், செயல்பாட்டில் இறங்கணும். அப்போ அதுக்காக சில தொகைகளை நம்ம என்ன பண்ணணும், செலவழிக்கணும். ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணணும், ஒரு டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணணும், ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கணும், ஒரு புத்தகம் வாங்கணும், ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கணும். இதெல்லாம் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, மிகப்பெரிய போட்டியாளராக வருவாங்க. ஸோ நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், கிளாஸ் அட்டன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும், ரிவிஷன் பண்ணணும், டிஸ்கஷன் பண்ணணும், திரும்ப படிக்கணும், ஷார்ட் நோட்ஸ் எடுக்கணும், கீ பாயிண்ட்ஸ் எடுக்கணும், திரும்ப படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ இனிமேல் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் பாஸ் பண்ண முடியுமான்னு உங்களுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா லீவை போட்டுருங்க. என்ன பண்ணுறீங்க, லீவை போட்டுட்டு ஃபுல் டைமாக உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஈக்குவலான நீங்கள் போட்டியாளராக மாட்டுவீங்க. அவங்க ஒன் இயராக படிச்சுட்டு இருக்காங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க, டெய்லி ஒரு two hours or three hours படிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு நாளைக்கு நம்ம பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு நாலு நாள் நம்ம படிக்கிற படிப்பை என்ன பண்ணுறோம், ஒரு நாளில் படிக்கிறோம். ஸோ ஒரு ஆறு மாதம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் படிப்பை நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம படிச்சுக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்முடைய ARIYANAI POLICE ACADEMY சார்பாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பேட்ச். நம்ம இது வரைக்கும் போட்டதிலே ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர் ஷெடியூல், ப்ராப்பர் பிளான் அப்படின்னா கம்ப்ளீட் பேக்கேஜ், கம்ப்ளீட் ஷெடியூல் அப்படின்னா இந்த புலனாய்வு பேட்ச் டூ அப்படிங்கிறது தான். என்ன இந்த புலனாய்வு பேட்சில் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு நம்ம ஆஃப்லைன் கிளாஸ் கொடுக்குறோம். நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம அகாடமியில் லீவ் போட்டு தங்கி வந்து படிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீயாக ஃபுட்டு கொடுத்துருவோம், அக்காமடேஷன் கொடுத்துருவோம், தங்குறதுக்கு இடமா ஃப்ரீ கொடுத்துருவோம், சாப்பாடு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதுக்கு வந்து மினிமம் நீங்கள் என்ன பண்ணணும், அமௌண்ட்டு இங்கே பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ஆன்லைன் கிளாஸ். என்னால் வந்து அங்கே வந்து படிக்க முடியாது சார், எனக்கு ஃபேமிலி இருக்குது, எனக்கு குழந்தைகள் இருக்குது, நான் வீட்டிலேருந்தே படிப்பேன் சார் அப்படின்னா, நான் ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறேன் சார், எனக்கு எம்எல் போட முடியாது, லாஸாக பே பண்ண முடியாதுன்னா உங்களுக்கான பேட்ச் வந்து இந்த ஆன்லைன் பேட்ச்சு. உங்களுக்கு live class, recorded class, P D F notes, test batch, law subject மட்டும் இல்லாமல் G K, Tamil, English, psychology, current affairs, book back, do you know, science, social எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். A to Z proper schedule உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்து தேர்வுகள். இந்த நூற்றி பத்து தேர்வுகள் எல்லாமே வந்து revision test, full test, Tamil eligibility test, book back test, sixth to tenth science, social, B N S, B N S S, B S A, P S O, administration, G K, current affairs, A to Z உங்களுக்கு நோட்ஸு கொடுத்து, பிடிஎஃப் கொடுத்து, ஒன்லைனர் கொடுத்து, கிளாஸ் கொடுத்து, டெஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், கண்டக்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து தேர்வுகள், நூற்றி ஐம்பது வகுப்புகள் நம்ம என்ன பண்ணுறோம், கொடுக்குறோம்.
ஸோ எனக்கு நான் ஒர்க் பண்ணுறேன் சார், எனக்கு மார்னிங் ஷிஃப்ட்டு ஈவினிங் ஷிஃப்ட்டு, எனக்கு விட்டு பன்னெண்டு மணி தான் வேலை முடியும். நீங்கள் எப்போ முடிஞ்சாலும் சரி, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம ARIYANAIக்குன்னு தனியாக ஆப் இருக்குது, அந்த ஆப்பில் கிளாஸ் அப்லோட் பண்ணிவிடுவோம். நீங்கள் என்ன பண்ணலாம், எப்போ வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். இல்லை சார் நான் ப்ராப்பராக லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணால் லைவ் கிளாஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அட்டன் பண்ணிக்கலாம். நம்முடைய பேட்ச் டூ எப்போ ஸ்டார்ட் ஆகுது பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. So six thousand five hundred rupees தான் ஃபீஸு. ஜஸ்ட்டு ஒரு minimum package six thousand five hundred fees. நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பேட்சுக்கு மொத்தம் பார்த்தோம்னா ஐம்பது ஸ்டூடெண்ட் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அலோவ் பண்ணுவோம். ஓகேவா? இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறது லாஸ்ட் டேட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஷெட்யூல் பாருங்கள், ஷெட்யூல்லே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு ஷெட்யூல் பாருங்கள். இப்போ ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிஎன்எஸ் ஒன்றுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கிளாஸ் கண்டக்ட் பண்ணிவிடுவோம். இந்த ரெண்டாம் தேதி நடத்தின கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் தேதி டெஸ்ட் நடக்கும். ஸோ எப்போதுமே கிளாஸ் பார்த்தோம்னா இரவு எட்டு மணிக்கு நடக்கும். டெஸ்ட்டு பார்த்தோம்னா ஏழு மணிக்கு கிளா டெஸ்ட் நடக்கும். அடுத்த நாள் ஜிகே கிளாஸ். ஸோ எனக்கு கிளாஸ் ஜிகேலாம் கிளாஸ் வேணாம் சார் அப்படின்னா இதில் கொடுக்குற டெஸ்ட்டு கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, படிச்சிருங்க. அடுத்த நாள் லா சப்ஜெக்ட், அடுத்த நாள் சைக்காலஜி, அடுத்த நாள் லா, அடுத்தது சயின்ஸு, அடுத்தது லா சப்ஜெக்டு, அடுத்தது ஹிஸ்ட்ரி, எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பிஎன்எஸ்ல ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் நடத்திட்டு இடையில ஒரு ரிவிஷன் கிளாஸு, ரிவிஷன் டெஸ்ட். யூடியூப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், லைவ் ரிவிஷன் நம்ம என்ன பண்ணுவோம், டிஸ்கஷன் கொடுத்துருவோம். ஸோ இதே போல் சிலபஸ் பேஸ்டு ஜிகேவுக்கு என்னென்னலாம் தேவையோ அதுக்கு wheretostudy கொடுத்துட்டு, இதுக்கு உண்டான நோட்ஸு கொடுத்துட்டு, இதுக்கு உண்டான கிளாஸ் கொடுத்துட்டு, இதுக்கு உண்டான டெஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கண்டக்ட் பண்ணுறோம். இதே போல் பிஎன்எஸ்எஸ்க்கும் நோட்ஸ் கொடுத்துருவோம், பிஎன்எஸ்ஸுக்கும் நோட்ஸ் கொடுத்துருவோம், பிஎஸ்ஓக்கும் நோட்ஸ் கொடுத்துருவோம், ஒன்லைனர் கொடுத்துருவோம். ஸோ இந்த ஷெடியூல் உங்களுக்கு என்ன பண்ணுறோம், ஷேர் பண்ணுறோம். அந்த ஷெடியூலை பாருங்கள். இந்த ஷெடியூல் உங்களுக்கு வந்து கட்டாயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் படிக்கிற நம்ம என்ன பண்ணணும், ஒரு திட்டம் மட்டும் ஒரு பிளானோட படிக்கணும், டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கணும். இன்றைக்கி நம்ம இதை முடிக்கணும், இன்றைக்கி இவ்வளோ செக்ஷன் முடிக்கணும், இவ்வளோ டெஸ்ட் என்ன பண்ணணும், தேர்வு எழுதணும். ஸோ சிலபஸில் இதை தாண்டி ஒரு கேள்வி கூட உங்களுக்கு ஜிகே பார்ட்டில் போகாது. சைக்காலஜியில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டாபிக் நம்ம வந்து கவர் பண்ணுறோம். இங்கிலீஷ் கிராமர் பக்காவாக கவர் பண்ணுறோம். அதே போல் tamil பக்காவாக சிக்ஸ்டி டூ tamil டென்த்து உங்களுக்கு இலக்கண நோட்ஸ் கொடுத்துருவோம். அது இல்லாமல் tamil எலிஜிபிலிட்டிக்கு நம்ம என்ன பண்ணுறோம், டெஸ்ட்டு வைக்கிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன படிக்கணுமோ என்ன தேவையோ அது அப்படி நம்ம என்ன பண்ணியிருப்போம், உங்களுக்கு பக்காவாக ஷெடியூல் கொடுத்துருவோம், wheretostudy கொடுத்துருப்போம். ஸோ ஜிகே பார்ட்டுக்கு கிளாஸ் நம்மளால் அட்டன் பண்ண முடியலனாலும் பிரச்சனை கிடையாது. என்ன பண்ணிவிடுங்க, டெஸ்ட்டு வந்து எழுதிடுங்க. ஸோ கிட்டத்தட்ட இதை மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாந்தேதி அஞ்சாவது மாதம் வரைக்கும் நம்ம சிலபஸ் ஷெடியூல் போயிட்டுருக்கு. ஸோ ஆறாவது மாதம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரிவிஷன் அஞ்சாவது மாதத்தோட நம்ம முடிச்சிடுறோம். புக் பேக்கு, மேலும் அறிந்து கொள்வோம், சயின்ஸு, சோசியல் எல்லாமே முடிச்சிருவோம். ஸோ நல்லா தெரிஞ்சுங்க. ரெண்டாவது மாதம் மூணு நாலு அஞ்சு நாலு மாதத்தில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர் ஷெடியூல் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கவர் பண்ணிடலாம். ஆறாவது மாதம் ஃபுல்லாக ரிவிஷன் தான். ரிவிஷனு, ஃபுல் டெஸ்ட்டு, முழு மாதிரி தேர்வு, tamil எலிஜிபிள் டெஸ்ட்டு, கிட்டத்தட்ட எத்தனை தேர்வுகள் பாருங்கள், நூற்றி பத்து டெஸ்ட்டு. ஸோ இந்த நூற்றி பத்து தேர்வுகளையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம், ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்குன்னா நோட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிருக்கு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணி வச்சிங்க. தேர்வு என்னைக்கு டெஸ்ட் எக்ஸாம் நடக்குதோ அது அன்றைக்கி முதல் நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு ஃபாலோ அப் இருக்கும், கிளாஸ் டெஸ்ட் நடக்கும். ஓகே தானே? ஸோ இதை தாண்டி விவரங்கள் இல்லை. இனிமேலாச்சும் நம்ம படிக்கணும் யோசிச்சுட்டு இருக்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் பயன்படுத்திங்க, வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. முடிஞ்சால் லீவ் போட்டு என்ன பண்ணுங்கள், நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணி படிங்க. இல்லைன்னா ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணி என்ன பண்ணுங்கள், படிங்க, டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ நூற்றி பத்து தேர்வில் திரும்ப திரும்ப எழுதினாவே என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட எவ்வளோ கேள்விகள் நம்ம டெஸ்ட் கொடுப்போம்னு பார்த்துங்க. ஓகே தானே? இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஸோ லாஸ்ட் டேட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே தானே? ஃபீஸ் பார்த்தோம்னா six thousand five hundred. PhonePe GPay பார்த்தீங்கன்னா eight six one zero double five six double nine four அப்படின்னு நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஐம்பது நண்பர்கள் மட்டும்தான். ஓகே தானே? உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.